விற்கனாலும் சரி வாங்கினாலும் சரி ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு கரெக்டாக பண்ணி தருவோம். இன்றைக்கி பார்க்க போகிற லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 22 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடம். அருமையான செம்மண் நிலங்க. 22 ஏக்கரும் கம்ப்ளீட் பென்சிங். அதுபோக ஒரு இலவச மின்சாரம், போரு, தார் ரோடு வேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பாருங்கள், இதான் தார் ரோடு. அது இடம் அருமையான இடம். ஒரு தோட்டம் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஃபார்ம் லேண்டு மாதிரி பிரித்து பிரித்து 1 ஏக்கரு இல்லை 30 சென்ட்டு 50 சென்ட்டு இந்த மாதிரி பிரித்து வைக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடங்கள். லோ பட்ஜெட் தாங்க. இந்த மாதிரி இடம் இந்த மாதிரி தார் ரோட்டு மேலே கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்துலலாம் தோட்டம், ஊர் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. நியர்பைலேயே ஊர் எல்லாம் இருக்குது, தோட்டங்கள் அமைஞ்சிருக்கு, ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க பக்கத்தில். இந்த மாதிரி அருகாமையில் தான் நம்ம இடமும் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகக்கூடிய இடம்தான். இந்த இடத்துல ஃபார்ம் லேண்டு மாதிரி பிரித்து 1 ஏக்கரு 2 ஏக்கர் இந்த மாதிரி விற்றோம்னா நல்ல சேல்ஸ் ஆகும். ஒரு அருமையான இடம்தான் இந்த இடம். இடம் தேவைன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட்டு விசிட் வாங்க. இடம் பிடிச்சிருந்தா நல்ல ரேட்டுக்கு பண்ணித்தரோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாட்டினாலும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.